Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மல்லி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லி சீரியலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ விஜய்க்கும் மல்லிக்கும் எப்போ கல்யாணம் ஆகும் நல்லா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து மல்லி வந்து ஓகே சொல்கிற மாதிரி இருக்காங்க. மல்லி மனசில் காதல் இருக்குங்கிறது விஜய்கிட்டயே வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் விஜய் இதை கேட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஆனால் அதை வந்து ஏற்றுக்கிட்டாரா இல்லையா, அந்த கல்யாணத்தை நிறுத்த போகிறாரா இல்லை கல்யாணத்தை நடத்த போகிறாரா அப்படிங்கிறது தான் வந்துட்டு கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டு ஆள்கள், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சிதா வந்து மல்லிக்கு வந்து ஒரு செக் பாயிண்ட் வைக்கிறாங்க. மல்லிக்கு வந்துட்டு மல்லியை வந்து கொலை பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுதான் வந்து கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி சீரியலை விஜய்க்கும் மல்லிக்கும் எப்போ தான் கல்யாணம் நடக்கும்னு வந்து எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் கல்யாண தருணம்னு வந்துருச்சுன்னே சொல்லலாம். அந்த டயத்தை பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லி வந்துட்டு அவங்களே சொல்கிறாங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன விஜய் அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க. அது வந்து வித்யாம்மா வந்து அவங்க முதல்ல அவங்க பேசிகிட்டு இருந்தது வந்துட்டு அவங்க கேட்டுறாங்கன்னே சொல்லலாம். இதை வந்து நீ டைரெக்டாக விஜய் கிட்டே சொல்லிடலாம் இல்லாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுபடி அவங்களும் வந்துட்டு விஜய் கிட்டே சொல்கிறாங்க, நீங்கள் எனக்கு என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கோங்க விஜய் அப்படிங்கும்போது, என்னம்மா நீ சொல்கிற, நீ உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, என்ன தான் நீ சொல்ல வர அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை வந்துட்டு வெண்பாக்காக தான் நான் சொன்னேன் அப்படிங்கும்போது, நீ வெண்பாக்காக பண்ணது போதும் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. எத்தனை காலத்துக்கு தான் நீ அவளையே பார்த்துட்ருப்ப, உன்னோட லைஃப்பையும் நீ பார்க்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்துட்டு இப்போது கம்மிங் எபிசோடில் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் முழு மனசில் வந்துட்டு அவங்க விஜய் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத அவங்க வெளிப்படுத்தலான்னே சொல்லலாம். ஏன்னா ஓப்பனாக அவங்க சொல்லியிருந்தாங்க, அந்த வெண்பா அப்படிங்கிற பேச்சு எடுத்ததுனால தான் அவர் வந்துட்டு வெண்பாக்காக தான் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நான் நிறுத்திடுவேன், அதுக்கான பிளானும் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. கூடிய விரைவில் வந்துட்டு கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அவர் வந்து 100% ஷூரிட்டியும் கொடுக்குறாருன்னே சொல்லலாம். ஒரு பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஞ்சிதா வந்துட்டு அவங்க விஜயை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு மல்லியை வந்து கொலை பண்ணுறதுக்கே வந்து முயற்சிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இவங்களை அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த போதும் பெண்ணு சித்தி வந்துட்டு கொலை பண்ணக்கூடாது, அவங்கள வந்து மிரட்டி வைக்கணுங்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் வந்து ரஞ்சிதா அவளை வந்து கொலையே பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, அவங்க அம்மாவுக்கும் இது துணை போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் விஜய் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அவர் ஊருக்கு போயிட்டு அந்த அவங்க தங்கச்சியை வந்துட்டு சடங்குக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு மல்லியை வந்து ஹாப்பி பண்ணதுனால மட்டும்தான் விஜய் வந்துட்டு ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாரு. ஆனால் ஃபைனலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா மல்லி வந்து அப்படி கிடையாது. மல்லி முழு முழு மனசோட வந்துட்டு விஜய் ஏற்றுக்கிறதா தான் இருந்தாங்க. ஆனால் விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, வெண்பாக்காகவும் இவர் வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிறதுக்காக நான் தாலி கட்டிக்கிறேன், இனி எவ்வளோதான் கஷ்டப்படுத்தணும் அவரை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படி சொல்கிறாங்கன்னு அவர் எடுத்துக்கிறாரு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் உங்களோட உள் மனசில் அப்படி இல்லை, ரியலாகவே விஜய் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு வெளிப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அவர் ரியலாகவே கல்யாணம் பண்ணிப்பார் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது.
கூடிய விரைவில் அவங்க கல்யாணமும் நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.